swamiye saranam iyappa. இன்று வடசபரி ஐயப்பன் கோயிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். பக்தர்கள் இருமுடி கட்டி பதினெட்டு படி ஏறிய வண்ணம் உள்ளார்கள். நெய் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சுவாமி சரணமையப்பா. இங்க அடையார் தான் இருக்கு, ஐயப்பன் கோயில் வேற மாதிரி அப்படின்னு அதெல்லாம் நினைக்கக்கூடாது. சபரிமலை எப்படி பத்து வயசுக்குள்ளவும் ஐம்பது வயசு மேலேயும் பெண்கள் சேர்ந்துறாங்களோ அதே போல அடையாறுல பத்து வயசுக்குள்ள உள்ள பெண்களும் ஐம்பது வயசு மேல உள்ள மாலைபுரமும் கோயிலுக்கு வரணும். முக்கியமா சபரிமலைக்கு வர ஆண்கள் ஐயப்பமார்கள் காவி ஆடை அணிந்து வரணும். படியேற வரும்போது நேரத்துல உடம்புல சற்றோ பலன் இருக்கக்கூடாது. உடம்பு திறந்துட்டு ஐயப்பன் நினைச்சுக்கிட்டு டவலை இடுப்புல கட்டி வேஷ்டி கட்டின்னு ஐயப்பன் நினைவாக படியேறணும். நீங்க இங்க வந்து அது வேற கோயில் இது இருக்கல, அங்க உள்ள ஐயப்பன் தான் இங்க இருக்காரு. நம்ம முடியாத தருணத்துல இங்க வரோம். அப்போ அந்த ஐயப்பன் நினைச்சு வரும்போது நம்ம கரெக்டா விரதத்தை கடைபிடிச்சு காவி ஆடை கட்டி வெள்ளை கருப்பாடை கட்டி நீலாடை கட்டி வந்து நம்ம மலை ஏறணும். அந்த மலை ஏற நினைச்சு படியில ஏறும்போது சற்று இல்லாம வெறிய உடம்போடு ஐயன் நினைச்சு மலை ஏற நினைச்சு ஏறணும். உங்களுக்கு ஐயன் கண்டிப்பா கிடைக்கும். தாய்மாரில் கண்டிப்பா தெரிஞ்சுங்க. பத்து உள் பத்து வயசு கீழே இருக்கிற பெண்களும் ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிற மாலை தான் இங்க வந்து இருமுடி கட்டு படியேறணும். நீங்க அதை மனசுல வச்சுக்கிட்டு ஐயப்பனை வணங்குங்க. எல்லா மாதிரி வேண்டுங்க, ஐயப்பன் நல்லா இருந்து கொடுப்பாரு. சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
அப்படி சாமி பாருங்க, அப்படி அப்படி போய் சாமி பாருங்க. அவரு.
ஐயப்போ ஐயப்போ ஐயப்பா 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 வளர்ந்தா வளர்ந்தா சுவாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே சாமி மாறே சுவாமியே ஐயப்போ மாலைக்கார மாலைக்கான அம்மி கண்டா அம்மி கண்டா பகவானே பகவானே தேவனே சுவாமியப்பா சரணமப்பா சுவாமியே.
சாமி ஒரு போட்டோ ஒன்று.
ஐயா என்ன ஐயா என்ன
சரி, வாங்க.
சாமி வாங்க, டைம் ஆகுது, வாங்க.
என் பேர் ராமச்சந்திரன். நான் சபரிமலைக்கு நாற்பத்தேழு ஆண்டு நாற்பத்தேழு ஆண்டு போயிட்டு வந்திருக்கேன். இந்த ஆண்டு இன்னைக்கு காலையில் அஞ்சு மணி தான் வந்தேன். போயிட்டு நல்ல தரிசனம் கிடச்சிது எனக்கு. இன்னும் இருக்கு வயசு இருக்கிறதுக்கு போக ஆசைப்படுறேன். சபரிமலைக்கு போக ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக ஐயப்பனை பார்த்துருவாங்க. தவிர்க்க முடியாத தூரத்தில் இங்கே வந்து ஐயப்பனை பாருங்க. இங்கே ஐயப்பன் நல்ல தரிசனம் கொடுக்குறாரு. இங்கே அருமையான காட்சி நான் பார்த்தேன். இப்போ இங்கே நல்ல அபிஷேகம், நல்ல இது. முடியாதவங்க வீட்டில் யாரும் மாலை காட்டாதீங்க. இங்கே ஐயப்பனை வந்து அடையாறில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க விரதம் கழிச்சுங்க. நல்லா ஐயப்பன் தரிசனம் அருமையாக இருக்குது. என்னால் சபரிமலை போட முடியல அப்படின்னு நினச்சவங்க அத்தனை பேர் யாரும் தான் சரிங்க, அடையாருக்கு வாங்க. அருமையான தரிசனம். சாமி சரணம் சாமி.
பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.